இந்த குறிப்பில் பயணிக்கும் அனைத்து மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள், பந்தயகலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் ஒத்தைக்கடை நரசிங்கத்தில் வருகின்ற ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். இந்த பந்தயம் நரசிங்கம் ஸ்ரீ அருள்மிகு அம்மச்சியம்மன் திருக்கோவில் வருடாபிஷேகத்தை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டாக நடைபெற உள்ளது. இந்த பந்தயத்திற்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாய் பெரிய மாட்டிற்கும் சிறிய மாட்டிற்கு ஐம்பதினாயிரமும் வழங்க இருக்கிறார்கள். இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க இருப்பவர் வணிக வரித்துறை மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்க இருக்கிறார்கள். இது சமயம் மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள் இதையே பந்தய அழைப்பாக நினைத்து தங்களது மாடுகளையும் தாங்களும் வந்து இந்த பந்தயத்தை சிறப்பித்து தருமாறு நரசிங்கம் கிராம தலைவர், கிராம மரியாதைக்காரர்கள், கிராம பொதுமக்கள், ஒய்என்எஸ்சி நண்பர்கள், விழா குழுவினர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.